இப்ப எங்களை மேக்கனுக்கு போக சொல்லி விரட்டுறாங்க. அங்க வீட்டுக்கு மேல எல்லாம் நல்லா வெடிச்சு எங்களுக்கு டாய்லெட் வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. எங்களுக்கு வீடு அமைச்சு தர கேட்டுக்கொள்கிறேன் ஜனாதிபதி அவர்களே. දැන් ඉන්නේ ඉස්කෝලේ. අපිට කන්ට බොන්නවත් නෑ. අපිට දැන් උඩහට යන්න, උඩ ලෑමට යන්න කියලා එළවනවා.
எங்களுடைய தோட்டத்திலே மண் சரிவு ஏற்பட்டு இன்று 10 நாள் ஆகிறது. மற்ற அரசாங்கத்திலிருந்து யாரும் இங்கு வருகை தந்து எங்களுடைய துக்க துயரங்களை யாரும் கேட்டு அறியவில்லை.
கண்டி மாவட்டத்தில் நாவலப்பிட்டி தேர்தல் தொகுதியில் கங்கையிலே கோரளி பட்டித்தலாவு கிராம சேவகர் பிரிவில் குருந்தவத்து பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள எங்குருகுல எனும் தனிநபர் ஒருவருக்கு சொந்தமான பெருந்தோட்டத்தில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு இன்று தோட்ட மக்களை நெருக்கடிக்கு தள்ளியுள்ளது. குறித்த தோட்ட நிர்வாகி மற்றும் கிராம சேவகர் இருவரும் பலவந்தமாக அங்கு உள்ள 29 குடும்பங்களையும் கட்டாயமாக அந்த பெருந்தோட்டத்திற்கே வேலைக்கு செல்ல வேண்டும் என்று கூறுவதாகவும், அவ்வாறு சென்றால் மாத்திரமே அரசாங்கத்தால் வழங்கப்படும் 25,000 ரூபாய் பணத்தொகைக்கு தான் சிபாரிசு செய்வேன் எனவும் கிராம சேவகர் கூறியதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தற்போது தங்கியுள்ள பாடசாலையை விட்டு பாவனைக்கு உதவாத நிலையில் உள்ள ஒரு தொடர் வீட்டு குடியிருப்புக்கு செல்லுமாறும் கிராம சேவகர் கூறுகின்றார் என்றும், தோட்ட நிர்வாகிகள் கூறும் இடம் வெடிப்புகள் ஏற்பட்டு மிகவும் அபாயகரமான நிலையில் தற்போது இருப்பதால் இந்த மக்கள் அங்கு செல்ல அச்சமடைந்த நிலையில் தமது நிலையை வீடியோ மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர்.
மத்திய மாகாணம் கண்டி டிஸ்ட்ரிக்ட் நாவலப்பிட்டி தேர்தல் தொகுதி. நாங்கள் இருக்கும் இடம் இங்குருகலை எஸ்டேட், பட்டித்தலாவு, தொலுஸ்பாகு. எங்களுடைய தோட்டத்திலே மண் சரிவு ஏற்பட்டு இன்று 10 நாள் ஆகிறது. இதுவரைக்கும் எங்களுக்கு தோட்டத்திலே சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற அரசாங்கத்திலிருந்து யாரும் இங்கு வருகை தந்து எங்களுடைய துக்க துயரங்களை யாரும் கேட்டு அறியவில்லை. என்ற போதிலும் எங்களுக்கு மற்ற மக்கள் எங்களுடைய துயரங்களை கேள்விப்பட்டு இங்கு வந்து சாப்பாட்டு பொருட்களை கொடுத்து கொண்டு செல்கிறார்கள். அத்தோடு எங்களுடைய தோட்டத்தில் 33 குடும்பம் இந்த பெரவிலை ஸ்கூலில் வசித்து கொண்டிருக்கின்றோம். தண்ணி இல்லை, டாய்லெட் இல்லை, மற்றது போக்குவரத்து இல்லை, மருந்து கூட வாங்குவதற்கு வசதி இல்லாத நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து எமது ஜனாதிபதி அவர் கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக இந்த வீடியோவை உங்களுக்கு அனுப்புகின்றோம். தயவு செய்து எங்களுடைய 33 குடும்பங்களுக்கும் வீடுகள் செய்து எங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு வைப்பீர்கள் என்று மிக தாழ்மையுடன் ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கோட்டு வீடு எல்லாம் நாய போயிருச்சு. நாங்க இப்ப இருக்கோம் ஸ்கூல்ல. தோட்டத்துல கங்காணி எல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்ப எங்களை மேக்கனுக்கு போக சொல்லி விரட்டுறாங்க. அங்க வீட்டுக்கு மேல எல்லாம் நல்லா வெடிச்சு எங்களுக்கு டொய்லெட் வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. எங்களுக்கு ஜனாதிபதி எல்லாம் யாரும் இன்னும் உதவியும் செய்யல. எங்களுக்கு வீடு அமைச்சு தர கேட்டுக்கொள்கிறேன் ஜனாதிபதி அவர்களே. වෙලවිල පටිතලාව 12 භාගේ පහළ කොටස අපේ ගෙවල් ඔක්කොම නාය ගිහිල්ලා අපි දැන් ඉන්නේ ඉස්කෝලේ. අපිට කන්ට බොන්ටවත් නෑ. අපිට දැන් උඩහට යන්න, උඩා ලෑමට යන්න කියලා එලවනවා. එහෙ ගෙවල් එහෙම පුපුරලා අපිට දැන් ටොයිලට් නෑ, වතුර නෑ. අපිට තාම රජයෙන් උදව් කරෙත් නෑ. රජයෙන් උදව් කරන්න අපිට ගෙවල් එහෙම හදලා දෙන්න, ආහාර එහෙම දෙන්න කියලා මම ඉල්ලා සිටිනවා.
இத்தனை அவலத்தோடு கண்கலங்கி நிற்கும் தோட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்பவர்களை கட்டாயப்படுத்தி தோட்ட காரியாலயத்தில் அதனை ஒப்படைக்க வேண்டும் என தோட்ட அதிகாரி கூறுவதாகவும் இன்னலுற்ற மக்கள் தெரிவிக்கின்றனர். அதன் அடிப்படையில் இங்கு 30க்கும் அதிகமான குடும்பங்கள் உள்ளார்கள். இந்த பிரச்சனையை வெளியுலகிற்கு கொண்டு செல்ல அங்குள்ள இளைஞர்கள் ஊடகம் ஒன்றினை எதிர்பார்க்கின்றனர். இந்த சமூகத்திற்கு உதவி செய்ய ஏதேனும் ஊடக நண்பர்கள் முன் வருவீர்களா என்ற கேள்வி எமது Prime Press செய்தி பிரிவிற்கு கேட்டது. எனவே இதனை வெளிப்படுத்த நாங்கள் முன் வந்துள்ளதோடு உரிய தீர்வு கிடைக்கும் வரை குரல் கொடுக்கவும் காத்திருக்கின்றோம். குறித்த விடயத்தை ஆராய்ந்து களத்திற்கு சென்று பொருத்தமான அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா?